பொதுவா இந்த மாதிரி மாசமா இருக்கக்கூடிய நேரத்துல பெண்கள் எல்லாரும் என்ன வேண்டிக்குவாங்க? கடவுளே எனக்கு எப்படியாவது நல்லபடியா குழந்தை பிறந்துடணும் அப்படின்னு தானே வேண்டிக்குவாங்க. ஆனா ரத்னவதி என்ன வேண்டிக்கிட்டா தெரியுமா? ஈசனே, எனக்கு நல்ல அறிவாற்றலோடும் நல்ல திறனோடும் நல்ல அழகான குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். இந்த மருதாணி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய அம்சம். அதனால இந்த மருதாணி செடியை தாராளமா வீட்டுல வளர்க்கலாம். இந்த மருதாணிய கையில வச்சுக்கிட்டா 6 நாட்களுக்கு அதோடைய நிறம் குறையாது. அந்த 6 நாட்களும் அந்த சுக்கிர பகவானே நம்மளோட இருக்கிறதா அர்த்தம். ரத்னவதிக்கு புரிஞ்சு போச்சு அவளுக்கு வந்து பிரசவம் பார்த்தது யாருன்னு. உடனே கண்கள் கலங்கி கைகள் கூப்பி, நீ தான் எனக்கு தாயுமா இருந்து பிரசவம் பாத்தியா ஈசனே அப்படின்னு கேட்டாலாம். தெய்வ தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தாயுமானவருடைய கதையை நம்ம பார்க்க போறோம். ஈசனுக்கு பல பெயர்கள் உண்டு. ஆனா அவருக்கு ஏன் தாயுமானவர் அப்படிங்கிற பெயர் வந்துச்சுன்னு தெரியுமா? காவிரி கரையோரத்துல ஒரு வணிக தம்பதிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவரு ரொம்ப பெரிய பணக்காரர். அவருடைய மனைவி பேர் தான் ரத்னவதி. அவங்க 2 பேருக்கும் ஈசன்னா உயிர். அவங்க 2 பேருக்கும் ஈசன் தான் எல்லாமே. அவங்க 2 பேரும் தினமும் உங்க வீட்டுல உள்ள சிவலிங்கத்துக்கு சிவநாமங்கள் சொல்லி பூஜை செய்வாங்களாம். ஹர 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 மகாதேவா, பைர ருத்ராய மகா ருத்ராய கால ருத்ராய கல்பாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய மார்த்தாண்ட ருத்ராய அண்ட ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய தண்ட ருத்ராய பிரசண்ட ருத்ராய தண்ட ருத்ராய வீர ருத்ராய சூர ருத்ராய அதல ருத்ராய விதல ருத்ராய சுதல ருத்ராய மகாதல ருத்ராய தசாதல ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமஹ. சம்போ சம்போ சங்கரா ஹர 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 மகாதேவா. இப்படி அவங்க 2 பேரும் தினமும் சிவநாமங்களை சொல்லி அவங்க வீட்டுல உள்ள சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சுட்டு மலைக்கோட்டையில உள்ள சிவபெருமானை போய் தரிசிக்கிறது தான் இவங்களுடைய தினசரி வழக்கம். அப்படியே நாட்களும் கடந்து போச்சு. இப்போ ரத்னவதி மாசமா இருக்காங்க. அவங்க 2 பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா. அவங்க முதல் வேலையா ஈசனை தரிசிச்சு, ஈசனே எங்களையும் எங்கள் வம்சத்தையும் காத்து ரட்சித்து அருள் புரிய வேண்டும் ஐயனே அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். பொதுவா இந்த மாதிரி மாசமா இருக்கக்கூடிய நேரத்துல பெண்கள் எல்லாரும் என்ன வேண்டிக்குவாங்க? கடவுளே எனக்கு எப்படியாவது நல்லபடியா குழந்தை பிறந்துடணும் அப்படின்னு தானே வேண்டிக்குவாங்க. ஆனா ரத்னவதி என்ன வேண்டிக்கிட்டா தெரியுமா? ஈசனே எனக்கு நல்ல அறிவாற்றலோடும் நல்ல திறனோடும் நல்ல அழகான குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம்.
அப்படியே கோவில் மணியும் ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு. ரத்னவதிக்கு ரொம்ப சந்தோஷமா. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் கேட்கறது என்ன, எங்களுடைய குழந்தைங்க நாங்க சொல்றதை கேட்கவே மாட்றாங்க. அவங்க தப்பில்லாம பேசணும், தப்பில்லாம எழுதணும், நல்லா படிக்கணும், முதல்ல நாங்க சொல்றதை கேட்கணும். இதுதானே எனக்குள்ள பெற்றோர்கள் ஆசைப்படுறது. அதுக்கு அருணகிரிநாதர் சுவாமிகள் அப்பவே ஒரு வழி சொல்லியிருக்கார். இந்த திருப்புகழை தினமும் ஒரு முறை தினமும் காலையில விளக்கேத்தி சொன்னா கூட போதும், உங்களுடைய குழந்தைங்க நீங்க சொல்றதை அப்படியே கேட்பாங்க. பெருக்கச்சஞ்சலி துக்கங்களிற்றுப்புன் தேற்றுப்பின் பிறை புற்றும் குறை புற்றும் பொது மாதர் பிரிய பட்டங்களை குட்டங்களை குட்டங்கிடப்பட்சம் பிணி துத்தன் தனத்தை தன் தனையாதே புறக்கை குன் பதத்தை தன் தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் சலிக்கச்சன் தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. இந்த திருப்புகழை தினமும் ஒரு முறை விளக்கேத்தி சொன்னா கூட போதும், உங்களுடைய குழந்தைங்க நீங்க சொல்றத அப்படியே கேட்பாங்க அப்படிங்கறது அந்த அருணகிரிநாதர் சுவாமிகளுடைய வாக்கு. நீங்க எல்லாரும் இதை கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க. ரத்னவதிய அவளுடைய கணவன் அந்த 7 மாதமும் தங்க தட்டுல வச்சு தாங்குறாராம், கண்ணுக்குள்ள வச்சு பொத்தி பொத்தி பாத்துக்கிறாராம். இப்போ ரத்னவதிக்கு அவளுடைய வளைகாப்பு தேதியும் குறிச்சிட்டாங்க. ரத்னவதிக்கு ரொம்ப சந்தோஷமா. அதனால அவ முதல் நாளே கைக்கு மருதாணி எல்லாம் வச்சுக்கிறாளாம். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், இந்த மருதாணி செடிய வீட்டுல வளர்க்கலாமா கூடாதான்னு. இந்த மருதாணி செடிய தாராளமா வீட்டுல வளர்க்கலாம். இந்த மருதாணி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய அம்சம். அதனால இந்த மருதாணி செடியை தாராளமா வீட்டுல வளர்க்கலாம். இந்த மருதாணிய கையில வச்சுக்கிட்டா 6 நாட்களுக்கு அதோடைய நிறம் குறையாது. அந்த 6 நாட்களும் அந்த சுக்கிர பகவானே நம்மளோட இருக்கிறதா அர்த்தம். இந்த மருதாணி கையால பணம் கொடுத்தாலும் பெருகும், வாங்கினாலும் பெருகும். வடநாட்டுல உள்ள மகாலட்சுமியோடைய படங்களை பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியுடைய கையிலையும் கால்லையும் மருதாணி இருக்கும். அந்த மகாலட்சுமிக்கு சேட்டு மகாலட்சுமின்னு பேரு. அதனால இந்த மருதாணிய கையில வச்சாலே யோகம்தான். ரத்னவதி ரொம்ப அழகா ஜோடிச்சுக்கிறாளாம். ரத்னவதியுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தங்கத்திலேயே அலங்காரம் செஞ்சுக்கிறாளாம். தலையில சட குத்தி சட நாக சட பிள்ளை ராக்கொடியா தழம்புவா ராக்கொடியா தழம்புவா, காதுக்கு நல்ல கம்மல்களா கல்பதித்த ஜிமிக்கிகளாம், செவிட்டு தட்டு குருட்டு தட்டு கொன்னம் பூ தட்டு மிட்டா, கழுத்துக்கு அவள் மாலை பவள் மாலை காசு மாலை கெடிகார சங்கலையும் கெச்ச பர மாலைகளாம் அவ கெச்ச பரமாலைகளாம் அலங்கார தயத்துடன் கையதிலே அவள் காப்பு பவள் காப்பு தோல் காப்பு தொந்தி காப்பு பட்டன காப்பு மிட்டால் மோட்டா நல்ல வளையலிட்டா 5 நல்ல விரல் அதற்கு ஐவரு மோதிரமா 10 நல்ல விரல் அதற்கு பவுன் பதித்த மோதிரமா, காலில் மிஞ்சி பிஞ்சி முன் தாங்கி பின் தாங்கி கட்டுவமா பூடிகளாம் அவ கட்டுவமா பூடிகளாம் அப்படின்னு ரத்னவதி தேவதை மாதிரி அவளை ஜோடிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாளாம். இப்போ ரத்னவதியும் மணமேடைக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டா, அவளுடைய கணவனும் வந்து உட்கார்ந்துட்டாரு. இப்போ ரத்னவதிக்கு நலுங்கு வைக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பவுமே இந்த நலுங்கு வைக்கும் போது சுத்தி உள்ள பெண்கள் எல்லாரும் சேர்ந்து வளைகாப்பு பாட்டு பாடுறது வழக்கம். அதே மாதிரி ரத்னவதியுடைய வளைகாப்புலையும் சுத்தி இருக்கிற பெண்கள் எல்லாரும் சேர்ந்து வளைகாப்பு பாட்டு பாடினாங்களாம். நாள் தள்ளி போனதென்று நாணமுடன் சொல்ல, நாடி பார்த்து மருத்துவச்சி நல்ல செய்தி சொன்னார். 3 மாதம் முடியும் வரை மசக்க இருந்தாலே அவள் முன்னும் பின்னும் ஓடி ஓடி வாந்தி எடுத்தாள். 4 5 6 7 மாதம் முடிந்ததும் அவள் மசக்கை தெளிந்து வயிறும் தெரிந்து நடையும் தளர்ந்தனள். மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்தனள். அவள் முட்டி உதைக்கும் பிள்ளைதானே வயிற்றில் சுமந்தனள். பச்சை வாழை பவள வாழை முத்து வாழையல் மஞ்சளோடு நீல வாழை வட்ட வாழையல் கருப்பு வாழை சிவப்பு வாழை கங்கணங்களும் தங்க வாழை கல்பதித்த வைர வளைகளும் மல்லி முல்லை இருவாச்சி ஜாதி சம்மங்கி மறிக்கொழுந்தும் ரோஜாவும் செண்பகப்பூவும் சரசரமாய் கோர்த்து தலையில் சூடிவிட்டனர். பெண் கையை தட்டி கும்மி கொட்டி பாட்டுகள் பாடி ஏற்றி இறக்கி ஆழம் சுற்றி திருஷ்டி கழித்த பின் என்ன வேணும் ஏது வேணும் எனது கண்மணி, இக்கணமே செய்து தருவோம் உனக்கு சொல்லடி என்றார். இத்தனையும் ஆன பின்னே 10 மாதத்தில் நான் முத்து போல பிள்ளைதானில் பெற்று தருவேனே. ஊரை கூட்டி பேரை சூட்டி தொட்டில் போடணும், என் மாமனாரும் மாமியாரும் பார்த்து மகிழணும். கனவும் என்னை நீங்கிடாமல் கணவனும் என்னை கண்ணுக்குள்ளே மணியை போல காத்திட வேண்டும். ஆரிராரோ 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 நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ. இப்படி ரத்னவதியுடைய வளைகாப்பு ரொம்ப ரொம்ப நல்லபடியா ரொம்ப மகிழ்ச்சியா நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ரத்னவதிக்கு 9வது மாசம். இப்போ ரத்னவதி நிறை மாத கர்ப்பிணி. அப்பதான் அவங்க அம்மா கிட்ட இருந்து கடிதாசி வருது. நான் உன்னுடைய பிரசவத்துக்காக வந்துகிட்டே இருக்கேமா அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட இருந்து கடிதாசி வருதான். ரத்னவதிக்கு ரொம்ப சந்தோஷமா. அம்மா வராங்கன்னா யாருக்குத்தான் சந்தோஷமா இருக்காது. அதனால இப்ப ரத்னவதியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
அன்னைக்கு ராத்திரி பலத்த மழை, புயல் காத்து, காவிரி ஆறுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதான். அதுதான் இப்போ அங்கே உள்ள சூழ்நிலை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரத்னவதிக்கு பிரசவ வலியும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரத்னவதியால பிரசவ வலியை தாங்கிக்கவே முடியலையாம். உடனே அவருடைய கணவன் வேக வேகமா நான் போய் மருத்துவச்சியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடுறாராம். இப்போ ரத்னவதி அந்த அரை மயக்கத்துல மழையும் வெள்ளமும் ஒரு பக்கம், தன் கணவன் வருவாரா மாட்டாராங்கிற பயம் ஒரு பக்கம், தன் அம்மாவை இன்னும் காணலையேங்கிற ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு. அந்த நொடியில ரத்னவதி செஞ்சது ஒரே ஒரு விஷயம்தான். உங்களுடைய பிரச்சனைகளை சொல்றதுக்கு உங்களுக்கு ஆளே இல்லையா? உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுனே தெரியலையா? நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஈசன் ஓடி வரணுமா? அப்பனா இந்த நாலே நாலு வரிகளை மட்டும் சொல்லுங்க, ஈசன் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். மாசில் வீணையும் மலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே இணையடி நிழலே. ரத்னவதியும் இந்த 4 வரிகளை சொல்லி என்னை எப்படியாவது காப்பாத்து ஈசனேன்னு வாய் விட்டு மனமுருகி சத்தமா வேண்டினாலாம். அப்போ திடீர்னு கதவுகள் திறந்துச்சு. வந்தது யாருன்னு பார்த்தா ரத்னவதியுடைய அம்மா. அவங்க மெதுவா வந்து ரத்னவதியுடைய பக்கத்துல உட்கார்ந்து அவளுடைய தலையை தடவி விட்டாங்களாம். இப்போ ரத்னவதிக்கு நல்லபடியா பிரசவமும் நடந்து முடிஞ்சிருச்சு. ரத்னவதிக்கு ஒரு நல்ல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சாம். அந்த குழந்தை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்ததாம். அந்த குழந்தைக்கு உருண்ட முகம், துரு துருன்னு பார்வை, நீளமான மூக்கு, சிகப்பான உதடு, சுருட்ட சுருட்டையா முடி. அந்த குழந்தை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சாம். இப்பதான் ரத்னவதியுடைய கணவரும் மருத்துவச்சியும் ஓடி வராங்க. குழந்தைய பார்த்த பிறகுதான் கணவருக்கு நிம்மதியாவே இருக்கு. பின்னாடியே ரத்னவதியுடைய அம்மாவும் வராங்க. அவங்க குழந்தைய பார்த்துட்டு கேக்குறாங்க, ஓ நீங்களே பிரசவத்தை சமாளிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். ரத்னவதிக்கு ஒண்ணுமே புரியல. அவ ரொம்ப குழம்பி போயிட்டா. அவ கேக்குறா, நீ தானேமா எனக்கு பிரசவமே பார்த்த அப்படின்னு கேட்டாளாம். அவங்க அம்மா சொல்றாங்க, நான் இப்போதான் புயல்லாம் ஓஞ்ச பிறகு காவிரி ஆத்தையே கடந்து வரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ரத்னவதிக்கு ஒண்ணுமே புரியலையாம். அப்பதான் அங்க சிவன் கோவில்ல இருந்து மணி அடிக்கிற சத்தம் கேக்குது. ரத்னவதிக்கு புரிஞ்சு போச்சு அவளுக்கு வந்து பிரசவம் பார்த்தது யாருன்னு. உடனே கண்கள் கலங்கி கைகள் கூப்பி, நீ தான் எனக்கு தாயுமா இருந்து பிரசவம் பாத்தியா ஈசனே அப்படின்னு கேட்டாலாம். உண்மைதாங்க, ரத்னவதிக்கு வந்து பிரசவம் பார்த்தது அந்த தாயுமானவரா தென்னாட்டையே உடையவரா அங்க மலைக்கோட்டையில உட்கார்ந்திருக்கிற அந்த சிவபெருமான் தான். அவர் தான் வந்து ரத்னவதிக்கு பிரசவம் பார்த்திருக்காரு. இது தெரிஞ்ச உடனே ரத்னவதிக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், ரொம்ப நிம்மதி ரத்னவதிக்கு.
மாசமா இருக்கக்கூடிய பெண்கள் மாசமாகணும், கர்ப்பமாகணும், நல்லபடியா குழந்தை பிறக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், குழந்தைக்கு நல்ல அறிவாற்றல் இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வேண்டுதல்கள் வைப்பாங்க. இப்படி தாயுமானவர்கிட்ட வேண்டுதல் வைக்கக்கூடிய பெண்கள் அவருக்கு வாழைத்தார சாத்துறதா வேண்டிக்குவாங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு அந்த வாழைத்தாரை தூக்கிக்கிட்டு மலைக்கு மேல ஏறுவாங்க. முதல்ல உச்சி பிள்ளையார தரிசனம் செஞ்சுட்டு தான் தாயுமானவருடைய சன்னதிக்கு வருவாங்க. அங்கே வந்து அந்த வாழைத்தார அர்ச்சகர் கையில கொடுப்பாங்க. அர்ச்சகரும் அந்த வாழைத்தாறுல கயரை கட்டி அதை தாயுமானவருடைய சன்னதிக்கு முன்னாடி தொங்க விட்டு வலமும் இடமும் ஆட்டி விடுவாரு. இப்படித்தான் தாயுமானவருக்கான வேண்டுதலையே நிறைவேற்றுவாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இப்போ நம்ம தாயுமானவருடைய கதையை முழுமையா பார்த்துட்டோம். இந்த மாதிரி இன்னும் பல தெய்வீக செய்திகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.